Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சூப்பரான வீடியோ. எல்லாருக்கும் இப்போ இன்றைக்கி நான் மதியம் சமைக்க போகிற சாப்பாடு யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பாடு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அப்படி என்ன சாப்பாடுக்கான்னு கேட்குறீங்களா? ரசம் வச்சுட்டு, தக்காளி ரசம் வச்சுட்டு கருவாடு தான் வறுக்க போகிறேன். இங்கே வாங்க பார்த்துடலாம். கருவாடை கருவாடு நல்லா ஒரு மணி நேரமாக நல்லா வெந்நீரை வச்சு நல்லா ஊற வச்சு நல்லா அலசிட்டு இப்போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பச்சை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெந்நீரை ஊற்றி அலசிக்கணும், ஏன்னா உப்பு கரிக்கும் இதில். அதனால் வெந்நீரை ஊற்றி அலசிட்டு ஒரு மணி நேரம் வெந்நீர்லேயே போட்டு வச்சுருந்தேன். நல்லா அலசிட்டு இப்போ பச்சை தண்ணியில் எடுத்து வச்சுருக்கேன். என்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா, இது வஞ்சன கருவாடுங்க. இது இங்கே நம்ம ஊர்லலாம் இல்லை, நான் கொஞ்சம் எட்டியிருந்து வாங்கிட்டு வந்தேன். நம்ம ஊர்லலாம் அது நம்ம ஊர் மார்க்கெட்லலாம் கிடைக்காது. அதனால் எட்டியிருந்து வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும் இந்த கருவாடு. இதில் ஒரு பீஸ் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி போட்டு வறுத்தோம்னாலே நல்லா ஜம்முன்னு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் நிறையா தான் வறுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி என் தங்கச்சிக்கும் ரொம்ப பிடிக்கும். தங்கச்சி பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க, தங்கச்சி வீட்டுக்காரங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி தங்கச்சி வீட்டுக்கும் கொஞ்சம் கருவாடு வறுத்த கருவாடு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு, அம்மாவும் அப்பாவுக்கும் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே வறுக்கிறேன். வறுத்துட்டு இப்போ ரசம் வச்சுட்டு அப்புறம் ஒரு முட்டை தொக்கு ஒன்று செய்ய போகிறேன். ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா? இப்போ இந்த மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்து புளி கரைச்சிருக்கேன். ரசமும் கொஞ்சம், நான் ரசமே எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் ரசமும் நான் கொஞ்சம் கூட தான் வைப்பேன். புளி கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த தக்காளிலேயே சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம அதிலேயே சேர்த்துக்குவோம். ரெண்டு பூண்டு தட்டிக்கிட்டு வந்துடுறேன். பூண்டு தட்டெல்லாம் தட்டிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ கருவேப்பிலை போட்டேன்னா பூண்டு தட்டி போட்டுக்குவோம். இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ண ரசப்பொடிங்க இது. அதில் நல்லா ஒரு சின்ன ஸ்பூனு தான், ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன். ஸ்பூனை பாருங்கள், அருமையாக இருக்குங்க ரசப்பொடி. ரசப்பொடி வாங்கின நீங்கள் எல்லாமே ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அருமையாக இருக்குமான்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி சொன்னீங்கன்னா தான் நாங்களும் மேற்கொண்டு மேற்கொண்டு ஏதாவது செய்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரசப்பொடி வாங்குறவங்க எல்லாருமே நல்லா இருக்குங்கிறாங்க. இதில் தேவையான உப்பை போட்டு நல்லா கரைச்சி விட்ருவோம். நல்லா கரைச்சி விட்டுட்டாங்க. நல்லா இது பூண்டு தட்டி போட்டோமா, பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, உப்பு, நம்ம வீட்டு ரசப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி தண்ணியாக கரைச்சி விட்டுட்டேன். ரசப்பொடி ரசத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இன்னும் தாளிக்கவே இல்லை, எப்படி கலராக அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரசப்பொடியில் வந்து நம்ம எதுவுமே சேர்க்க முடியாது. இந்த மாதிரி நான் இப்போ பூண்டு தட்டி போட்டேன்லங்க, அந்த மாதிரி பூண்டு ஒன்று நீங்கள் தட்டி போட்டுக்கணும். பாக்கி மஞ்சள் தூள் கிஞ்சள் எல்லாமே அதில் இருக்குது. அருமையாக இருக்கும் இந்த மாதிரி ரசப்பொடி. இந்த மாதிரி ரசப்பொடியும் நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ மேலே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ ரசத்தை தாளிச்சு விட்டுருவோமா?
ரசம் எப்படி முறை கட்டி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதில் பெருங்காயத்தூள் வரலையுமே நம்ம சேர்த்துட்டோம். நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. பூண்டு ஒன்றையும் தட்டி போட்டுக்கணும். கடுகு பட்டை மிளகாய் போட்டு தாளிச்சுக்கணும், அவ்வளோதான். இதில் நான் கொத்தமல்லி தலையை ரெண்டு போ பச்சையாகவே போட்டு வச்சுருக்கிறேன். இதில் தூக்கி இப்போ ரசத்தை ஊற்றிடுவேன், அவ்வளோதான். ரசத்தை ஊற்றிட்டு முட்டை தொக்கு பண்ணிடலாமா? முட்டை தொக்கு செய்ய போகிறேன்னு சொன்னல, அதுக்கு நான் ஒரு ஆறு முட்டை இங்கே வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை, ஆறு முட்டை அவிச்சு எடுத்துருக்கிறேன். அதில் உள்ள மஞ்சள் கருவை தனியாக எடுத்துக்குவோம். நம்ம இப்படி கட் பண்ணி மஞ்சள் கருவை தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி மஞ்சள் கருவெல்லாம் தனியாக எடுத்துக்குவோம். ஒரு முட்டையை மஞ்ச ரெண்டாவே கட் பண்ணிவிட்டேன், அதனால் அது அப்படியே இருக்கட்டும். கட் பண்ணி நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டை தொக்குக்கு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு ஒரு நாலு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம், ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட கடுகு. நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு ரெண்டையும் பொரிய விட்டுடலாம். நல்லா நம்ம போட்ட கடுகும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிட்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன், பெரிய வெங்காயமே எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா கோல்டன் கலருக்கு வரட்டும், அது வரையும் வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். தக்காளி நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் செய்கிறீங்களா, எவ்வளவு முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து நைஸாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா கிரேவி நல்லா கிடைக்கும். அதனால் தக்காளியும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம போட்ட இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன மசாலா ஐட்டம் சேர்க்கணும் பாப்போமா? கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள். நான் ஒரு ஸ்பூனு நல்லா ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இதில் ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சோண்டு வேணால் ஜீரகம் போட்டு தாளிக்கலாம், ஜீரக பொடி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலா அதுவே போதுங்க. நம்ம கடையில் வாங்குறது மாதிரி இருக்காது, நல்லா காரம் சாரமாக இருக்கும். அதனால் வாசமும் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, நான் செய்கிறதுக்கு சொல்கிறேன், ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சத்த மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கட்டும். இதுக்கு இப்போ தேவையான உப்பை போட்டுடலாமா?
தேவையான உப்பை போட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம முட்டை வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதில் இது வந்துங்க முட்டை சப்பாத்திக்கு நான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ நான் சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு தான் செய்கிறேன்.
ஆமா, டக்குன்னு செஞ்சிடலாம்.
டக்குன்னு டக்குன்னு நம்ம வீட்டில் ஒரு நாலு முட்டை இருந்ததுன்னா, நாலு பேர் இருந்தோம்னாலுமே நாலு முட்டை இருந்தால் போதும். ஒரு மீன் வாங்க, கறி வாங்க, இன்னும் ஒன்று ஒரு நேரம் இல்லைன்னா வீட்டில் உள்ளதை வச்சு ஜம்முன்னு இது மாதிரி செஞ்சு அழகாக சாப்பிட்லாங்க. மீன் குழம்பு, மட்டன் குழம்பு இது மாதிரி இதுவும் சூப்பராக சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுங்கள். இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடிடலாம். அந்த பக்கம் முட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த அடுப்பை பற்ற வச்சு கருவாடு வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. நான் எண்ணெய் காஞ்சோடனே வேறு எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. கருவாடு வறுக்க ஒண்டியும் வெங்காயம் ஒண்டியும் தான். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலராக வந்துட்டு பண்ணிக்கிட்டீங்களா? நான் இதுக்கு காஷ்மீர் மிளகாய் எல்லாமே சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க. இது வந்து நம்ம வீட்டில் எல்லாம் திருவையில் அரைக்கிற தூளா, அதனால் என்ன வதக்கினாலும் இந்த மாதிரி நல்ல கலர் கொடுக்கும். இப்போ நம்ம முட்டை கட் பண்ணி வச்சுருக்கோமா, அதை சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு சேர்த்துக்குவோம். இந்த பக்கத்தில் நம்ம உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பெல்லாம் பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செத்த நேரம் இருக்கட்டுங்க, அதில் எல்லாம் சாரட்டும். இந்த பக்கம் வந்து கருவாட்டுக்கு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்குவோம், போதும். நல்லா வதங்கட்டும் இது. இப்போ தக்காளி வெங்காயம்னா நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஜாமான் சேர்த்துடலாமா? கொஞ்சமாக மஞ்சத்தூள். கருவாட்டிலே நான் மஞ்சத்தூள் போட்டு தான் வச்சுருக்கேன், அதனால் இது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள்லாம் நிறையா தேவையில்லை, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள். காரத்துக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துங்க. அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு உப்பெல்லாம் நம்ம போடலை. கருவாடும் நல்லா அலசி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் கருவாட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பத்தல்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். துண்டு துண்டாக அருமையான கருவாடு.
அவ்வளோதாங்க. மூடி வச்சு நல்லா இது மாவு மாவாக போயிடும். இது துண்டு துண்டாக இருக்காது, தூள் தூளாக போயிடும். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சு. இப்போ இவங்களை என்னென்னு பார்த்துடலாமா? இது சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இதில் லாஸ்ட்டில் நம்ம இறக்க போகும்போது கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்குவோம். பெப்பர் தூள் பாருங்க, இறக்க போகும்போது போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு இறக்கிட வேண்டியதுதான். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம மஞ்சக்கருவு தனியாக எடுத்து வச்சுருக்கோமா, அதை இப்போ லாஸ்ட்டில் சேர்த்துக்குவோம். முன்னாடியே சேர்த்தோம்னா உடஞ்சி கொல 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 கொலன்னு போயிடும். இந்த மாதிரி இருக்காது கிரேவி. அதுக்காக தான் அதை லாஸ்ட்டில் சேர்க்கணும். இப்போ மஞ்சக்கருவு சேர்த்துடலாம். அதில் நல்லா உடஞ்சி விட்றாம, நானே ஒரு முட்டையை உடச்சிட்டேன், இது உடஞ்சி போச்சு. இதை அப்படியே மெதுவாக வச்சிடலாம். லைட்டாக மஞ்சக்கரு உடையாமல் லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், உடையலை. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மணி ஆகிட்டு, அப்பா அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். மணி ஒன்றுக்கு மேலே ஆகிட்டு ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடு கொண்டு கொடுத்துடலாம். அப்பா வர சொல்லியிருக்கேன், வருவாங்க. இப்போ கருவாடை பார்த்தீங்களா எப்படி தூள் தூளாக போயிட்டுன்னு, அந்த கருவாடை அப்படி தாங்க போயிடும். இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூனுக்கிட்ட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தூள். அவ்வளோதாங்க, இதோட வேலையும் முடிஞ்சிருச்சு. தக்காளி ரசம், முட்டை தொக்கு, கருவாடு வறுவல். எப்பேற்பட்ட சாப்பாடுன்னு நீங்களே சொல்லுங்கள். சூப்பர் சாப்பாடா என்னென்னு. கருவாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் போய் இப்போ என்ன செய்ய போறேன்னா, ஒரு குளியலை போட்டுட்டு வந்து தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்றப்ப பார்ப்போங்க. முடிஞ்சிருச்சு. சமைச்சு கொண்டு போய் அம்மாவுக்கு கருவாடு ரசமும் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம எல்லாம் அப்பா வர சொல்லியிருக்கேன் சொன்னா, இப்போ நம்ம சாப்பிட்ருவோமா? ரசமும் கருவாடும் யாருக்கு தான் பிடிக்காது?
பிரியாணி தான் பிடிக்கும்.
பிரியாணி தான் பிடிக்காதான். இந்தாங்க, நீங்கள் போட்டுங்க. முட்டை தொக்கு. ம் இது கருவாடு. கருவாடு அவ்வளோ அருமையாக இருக்கு.
இந்தாங்க, நீங்கள் வச்சுக்கிறீங்களா? இப்போ நல்லா இருக்காப்பா?
ரசத்துக்கும் முட்டை பொரியலுக்கும் கருவாடு வறுத்து வறுத்த கருவாட்டுக்கும் ரசத்துக்கும் சூப்பர் சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.
இந்த மாதிரி கருவாடு, இந்த மாதிரி தக்காளி ரசமும் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.